Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இனி உன் துணையை பற்றி பேச அவசியமே இல்லை. ஏன் தெரியுமா? நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாக சேர்ந்து வாழ உள்ளீர்கள். என் பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன்னுடைய பாதையில் நீ உறுதியாக இரு. உன் மீது நீ வை நம்பிக்கை. உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான். இப்பொழுது உன் துணையுடன் சேர்ந்து வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை நான் உனக்கு கொடுக்கின்றேன். நீயும் உன்னுடைய துணையும் ஒன்று சேர வாய்ப்பு உனக்கு இப்பொழுது தேடி வந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. இத்தனை நாட்களாக நீ என்னிடம் தவமிருந்து காத்து கொண்டு இருந்தாய். என் துணையை எப்படியாவது என்னிடம் சேர்த்து வைத்து விடுங்கள் முருகனப்பா, நானும் அவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று என்னிடம் அடிக்கடி கூறிக்கொண்டே இருந்தாய். உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா என்ன தங்கமே? இனி உன் துணையை பற்றி பேச உனக்கு அவசியமே இல்லை. ஏனென்றால் அவரே தானாகவே உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். நீயும் அவரும் ஒன்றாக இணைந்து வாழப்போகின்றீர்கள். நீ விரும்பிய உயிர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்தாதே. காலம் அனைத்தையும் மாற்றும். உன் அன்பை புரிந்து கொண்டு உனக்கானவர் உன்னுடனே வருவார். நான் வர வைப்பேன் தங்கமே. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டு இருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். அதனால் தளராதே, துணிந்து செல். பல மடங்கு சந்தோஷம் இன்று முதல் உன்னை தேடி வரும். நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரே ஒரு நிமிடம் என் கண்களை உற்று பார்த்து உன் வேண்டுதலை என்னிடம் சொல். நிச்சயமாக அது நிறைவேறும். எல்லாம் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். நான் கொடுப்பேன் என்று என்னையே நம்பியிருக்கும் என் தங்கமே, இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டு இருந்தாயோ அது நிறைவேறப் போகின்றது. உனக்கு நல்லதே நடக்கும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே குடியிருக்கப் போகின்றது.
நீ பல காலமாக ஆசைப்பட்டு ஏங்கிய ஒன்று இன்று உனக்கு பரிசாக கிடைக்கும். நீ நினைத்த எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும். அதிசயங்கள் நடக்கும். நான் நடத்துவேன். மன பக்குவத்தை உருவாக்க பழகிக்கொள். எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். அப்பொழுதுதான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மன பக்குவம் உனக்கு உண்டாகும். எதையும் கடந்து போக கற்றுக்கொள். பொய்யான இவ்வுலகில் அன்பையும் நியாயங்களையும் தேடிக்கொண்டு இருந்தால் நிம்மதி என்பது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்காது. அதனால் எது வந்தாலும் எதிர்த்து நின்று பழகு. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.